எதிரி அல்ல. வளர்ச்சிக்கு நாங்கள் எதிரி அல்ல. வளர்ச்சிக்கு நாங்கள் எதிரி அல்ல. வளர்ச்சிக்கு நாங்கள் எதிரி அல்ல. ஏரி கண்மாய் குளங்களுக்கு மூடி மறைத்த ஏரிகளை அழிக்காதே, அழிக்காதே. ஏரிகளை அழிக்காமல் சாலை வேண்டும், சாலை வேண்டும். கடலில் பாலம் கட்டும் அரசுகள், பாலம் கட்டும் அரசுகள் ஏரியில் அமைக்க முடியாதா? ஏரியில் அமைக்க முடியாதா? தண்ணி குடிக்க தண்ணீர் வேண்டாமா? பனை ஏரிகள் பாதுகாப்பு தமிழக அரசு உறுதி செய். கற்பக விருட்சம் எங்கள் பனையேறிகள். கற்பக விருட்சம் எங்கள் பனையேறிகள். ஆதி பனை எங்கள் பனை. ஆதி பனை எங்கள் பனை.
தூண்டாதே, தூண்டாதே. சமூக ஆர்வலர் மீது, விவசாய சங்கங்கள் மீது. இங்க கூடியிருக்கவங்க யாரும் கிடையாது, நம்ம ஆதி தமிழ் காத்த தமிழ் குடிகளினுடைய வாரிசு இவர்கள் தான் இந்த பனையேறிகள். இந்த பனையேறிகளுடைய வாழ்வாதாரம் என்பது கல் என்பது உணவு பட்டியலில் தான் இருக்கு. 232 பட்டியலுக்கு மேல உள்ள உணவு பட்டியலில், சாரி 382 உணவு வகை பட்டியல் இருக்கு. அதுல கல்லுக்கு பார்த்தீங்கன்னா 6வது இடம். மத்திய அரசால அமைப்பு சாரா தொழிலாளர்களால அங்கீகரிக்கப்பட்டவர்கள் தான் இந்த பனையேறிகள். எப்படி இவங்க தமிழக அரசு நீட்டுக்கு விலக்கு வேண்டும் என்று சொல்கிறாரோ அதுபோல ஒட்டுமொத்தமாக இந்தியாவிற்கு பனையேறிகள் கல் இறக்க தடை இல்லை என்று மத்திய அரசும் உணவுத்துறையும் அறிவிக்கப்பட்டிருக்கு. இந்த மத்திய உணவு கட்டுப்பாட்டு துறையினுடைய அறிவிப்பை தொடர்ந்து தமிழக வேளாண்மை துறையும் கல்லுக்கு அனுமதி கொடுத்திருக்கு. இந்த கல்ங்கிறதுனுடைய அரசினுடைய கொள்கை முடிவு. இவங்களை கைது பண்றதுக்கோ இவங்களுக்கு பொய் வழக்கு போடுவதற்கோ எந்த இடத்துலையுமே இடம் கிடையாது. கல் என்பது ஊட்டச்சத்து. பழங்காலத்தில் பஞ்சம் பசி போக்கக்கூடிய இடத்துல தாய்ப்பால் பற்றாக்குறை இருக்கும் பொழுது இந்த பனம்பாலை தான் கல் வடிவத்தில் அன்னைக்கு உணவாக கொடுத்துருக்காங்க. இதில் பல நோய்களை தீர்க்கக்கூடியது. இப்போ இங்கே கூடியிருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பனையேறிகளுடைய ஒரே கோரிக்கை, கல்லுக்கான தடையை தமிழக அரசு நீக்க வேண்டும். அந்த ஒரே கோரிக்கை தான், வேறு எதுவுமே கிடையாது. அது அவங்க வாழ்வாதாரம் சார்ந்தது, அவங்க பொருளாதாரம் சார்ந்தது, மத்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட சட்டப்பூர்வமான தொழில். இதை தடுப்பதற்கு தமிழக அரசுக்கோ தமிழக காவல்துறைக்கோ எந்த ஒரு அதிகாரம் கிடையாது. தமிழக காவல்துறை அத்துமீறி போய் பார்த்தீங்கன்னா கலையத்தை உடைக்கிறது, அவங்க மேலே பொய் வழக்கு போடுறது, அவங்களுடைய உபகரணங்களை எடுக்கிறது, இதையெல்லாம் தடுக்கிறதுக்காக தான் வலியுறுத்துகிறோம். அடுத்து எங்களுடைய அடுத்த கோரிக்கையை சொல்கிறோம். நீண்ட நாளாக தமிழக காவல்துறை போராடிக்கிட்டு இருக்காங்க. இந்த காவல்துறைக்கு 8 மணி நேரமான பணியை அமர்த்தணும். இவங்களுக்கு ஒரே இந்த ஒரு கொடுமையை மட்டும் இந்த இடத்துல சொல்கிறோம். காவல்துறைக்கு மாதத்திற்கு வெறும் 330 ரூபா தான் இவங்க பெட்ரோல் அலவன்ஸ் கொடுக்குறாங்க. அதை சுற்றி தான் இவங்க ஊர்வலம் போய் குற்றவாளிகளையோ எதையோ கண்டுபிடிக்கணும். அப்போ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3000 ரூபாயா உயர்த்தி கொடுக்க சொல்கிறோம். அதே மாதிரி ஆண்டுக்கு 12 நாள் சிஎல் விடுமுறையை கொடுக்க சொல்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த காவல்துறை டிகிரி முடிச்சிருந்தாலும் சரி, அவங்க பிஜி முடிச்சிருந்தாலும் சரி, இவங்களுக்கு 10ஆம் வகுப்பு படிச்சிருந்த கல்வி தகுதியை தான் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ நாங்கள் எங்களுடைய பன்னாட்டு சமூக கவுன்சிலோட கோரிக்கை, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விவசாய சங்க கோரிக்கை, எல்லாத்தோட ஒட்டுமொத்த கோரிக்கை என்னன்னா, காவல்துறையினருக்கு அமைச்சு பணியாளர்களுக்கு நிகரான பார்த்தீங்கன்னா அந்த பணி ஆணையை கொடுக்கணும். அடுத்து குமுளூருடைய நீதிமன்ற அவமதிப்பை இன்னைக்கு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீதிமன்றத்தினுடைய குமுளூருடைய பொது சொத்துக்கள் களவாடப்பட்டிருக்கு. இந்த நீதிமன்றத்தினுடைய களவாடப்பட்ட பொது சொத்துக்கள் அனைத்துக்கும் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு கொடுச்சிருச்சு. கொடுத்த தீர்ப்பை இன்னைக்கு நம்ம டிஆர்ஓவும் திருச்சி மாவட்ட ஆட்சித்தலைவரும் அவமதிச்சதுனால இவங்க எல்லாம் இன்னைக்கு நீதிமன்றத்தினுடைய அவமதிப்பு வழக்குக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஏரி குளங்கள் கம்மாயை மீட்கணும். அதே மாதிரி 13 ஏரிகளுக்கான அந்த 3 ஏரிகளில் என்ன உயர்மட்ட பாலங்கள் அமைத்தார்களோ அதுபோல் மீதி உள்ள திருச்சி மாநகராட்சியில் உள்ள 10 ஏரிகளுக்கு உயர்மட்ட பாலம் அமைக்கணும். அடுத்த கோரிக்கையாக சமூக ஆர்வலர்களுக்கு தனி பாதுகாப்பு நலவாரியம் வேணும். சமூக ஆர்வலர்களுக்கு தனி பாதுகாப்பு ஆணையம் வேணும். விவசாயிகளுக்கு, சமூக செயல்பாட்டாளர்களுக்கு சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தலில் தனி தேர்தல் இடஒதுக்கீடு வேணுங்கிற கோரிக்கைகளை மையமாக வச்சிருக்கோம். இனி வரக்கூடிய காலகட்டங்களில் இனி எங்கேயுமே தமிழ்நாட்டில் இந்த பனையேரிகளுக்கு எந்த இடத்துலையும் எந்த இடையூறும் வரக்கூடாது. கல் வழக்குங்கிறதே காவல்துறை போடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இன்னைக்கு இவ்வளோ பனையேறிகள் கூடியிருக்காங்க. நாளைக்கு இதையே காவல்துறை தொடருமானா 1 லட்சம் பனையேறிகள் திருச்சியில் வந்து ஒன்று கூடுவார்கள் என்பதை இந்த இடத்துல கூட்டிட்டு
ஒன்று கூடுவோம், ஒன்று கூடுவோம், ஒன்று கூடுவோம், ஒன்று கூடுவோம்.
விவேகானந்தன் பன்னாட்டு சமூக செயல்பாட்டாளர் ஊழல் தடுப்பு இயக்கத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர், தமிழக பனையேறிகள் பாதுகாப்பினுடைய இயக்க ஆலோசனை மற்றும் தமிழக விவசாயிகள் சங்கம் கட்சி சார்பட்டது. நன்றி, வணக்கம்.